கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சங்கீதம் 138ஆம் சங்கீதம் 8வது வசனத்தை வேதமே வெளிச்சம் என்கிற இந்த காலை தியானத்துக்கு ஆதாரமாய் தேவன் நமக்கு இன்றைக்கான வசனமாய் கொடுத்திருக்கிறார். அன்பின் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த தியானத்தில் இணைந்திருக்கிற அனைவருக்கும் சோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவரால் முடியாதது ஒன்று இந்த உலகத்திலே இல்லை. இயேசுவால் எல்லாம் ஆகும். இந்த முழு உலகத்தையும் படைத்தவர், நாம் பார்க்கிற வானத்தையும் வானங்களையும் நட்சத்திரத்தையும் சூரியனையும் சந்திரனையும் படைத்த தெய்வம், செடி மரம் விலங்கினங்கள் பறவைகள் இவை எல்லாவற்றையும் உண்டு பண்ணின தேவன். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக மனுஷனை உண்டு பண்ணின தேவன், ஆளுகையை தந்த தெய்வம், எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுள்ளவர். அவர் நாமம் எல் ஷடாய், அவர் நாமம் சர்வ வல்லவர். எனவே கர்த்தர் எனக்காக, நீதிமானுக்காக, பரிசுத்தமுள்ளவர்களுக்காக, ஜெபிக்கிறவர்களுக்காக, திறப்பிலே நிற்பவர்களுக்காக, ஆண்டவரோடு கூட நெருங்கி இருக்கிறவர்களுக்காக, வசனத்திற்கு பயப்படுகிறவர்களுக்கு அவர் யாவையும் செய்து முடிப்பார். எனவே நீங்களும் நானும் இந்த வேத வசனத்துக்கு கீழ்ப்படிவோமே ஆனால், இந்த வேத வசனங்களுக்கு நம்முடைய நேரத்தை நாம் செலவிடுவோமே ஆனால் கர்த்தரை கண்டுகொள்ள முடியும். அவருடைய வார்த்தையின் வெளிச்சத்தை பார்க்க முடியும். அந்த வார்த்தை நம்மை பலப்படுத்தும், புதிய நம்பிக்கையை கொடுக்கும், கிருபையில் நம்மை வாழ வைக்கும். எனவே இந்த வார்த்தைகளை அறிக்கை செய்வோம். ஆண்டவரிடத்திலிருந்து எல்லா விதமான இகபர நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். அவர் பெரியவராயிருக்கிறார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் இந்த வார்த்தையின்படியாய். காட், நீங்க எங்க வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பர்ஃபெக்டா செய்து முடிக்கிற தேவனா இருக்கிறீரப்பா. உம்மால முடியாதது ஒன்றும் இல்லை ஆண்டவரே. அதை நாங்கள் முழு நிச்சயமாய் விசுவாசிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, பல நேரங்களில் முடியவில்லையே, முடியவில்லையே, இந்த காரியத்தை முடிக்க முடியவில்லையே, என்னால் திறமை இல்லையே, என்னால் இயலாமையினால் இருக்கிறேனே, என் வாழ்க்கை நெருக்கத்தில் இருக்கிறதேன்னு சொல்லி கலங்குகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒரு புதிய நம்பிக்கையை கொடுக்கும்படி செபிக்கிறேனப்பா. நானே பரிகாரியாகிய கர்த்தர்னு சொன்னீங்களே, அப்படி நடத்துங்க. தேவ கிருபை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.